பொதுமக்களுக்கு வணக்கம். இப்போ நான் இந்த வீடியோ எதுக்காக போஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா, இது வந்து என்னோடய லாஸ்ட் வார்னிங்காக இருக்கும், அதுக்காக போஸ்ட் பண்ணுறேன். ஒரு சில காரணங்களுக்காக என்னால் முக்கியமான ஒரு சில தடயங்களை வந்து நான் வெளியிட விரும்பலை. நான் வந்து மௌனமாக போகிறது, எதிராளிங்க என்ன கேலி கிண்டல் பண்ணி ட்ரிகர் பண்ணி அதையெல்லாம் நம்ம வந்து அப்போ தான் நம்ம வெளியில் கொடுப்போம், காட்டுவோம். அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம வந்து அந்த லூப் ஹோலுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு பார்க்குறதுக்காக தான் இப்போ வந்து ஆப்போனண்ட் வந்து எல்லா நம்மளை ட்ரிகர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த ட்ரிகர் பண்ணுறாங்களேன்றதுக்காக நம்ம கையில் இருக்க ஆதாரங்களெல்லாம் ஒரு சில ஆதாரங்கள், அதாவது நம்மக்கிட்ட வந்து உதவி கேட்டு வந்த ஒரு சில அபலை பெண்கள் இந்த ப்ராஸ்டிடியூஷன் நெட்வொர்க்கு மூலியமாக அவங்க எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்க என்னென்னலாம் அனுபவித்தாங்க, இவங்க யார் யார் நெட்வொர்க்கு, இவங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன, இந்த யூகே தமிழன், ஹலோ மக்களே, இந்த மீசை முறுக்கு மாதவன், இவங்க எல்லாருக்கும் வந்து இவங்க எப்படியெல்லாம் இவங்க வந்து பெண்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க, எப்படியெல்லாம் இவங்க வந்து அங்கே அதாவது யூகேக்கும் மலேசியாவுக்கும் சிங்கப்பூருக்கும் வர வைக்கிறாங்க அப்படின்ற தகவல் எல்லாமே இந்த பெண்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க. அந்த தகவலை வந்து நம்ம வந்து வெளியிடும்போது இவங்க கரெக்டாக வந்து கேட்ச் பண்ணிவிட்டு அந்த பெண்களோட உயிருக்கு கூட ஆபத்து விளைவிப்பாங்க, அவங்கள கொல்லவும் இவங்க துணிவாங்க. அதனால தான் என்னால் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து என்னால் வெளியிட முடியல. ஆனாலும் இப்போ இதையே நான் சொல்ல வர்றேன் அப்படின்னா, இப்போ நான் வந்து ஒரு பெண்கிட்ட பேசினேன், என்னோட அதாவது நான் பேசினதை மட்டும் வெளியிடுறேன். ஏன்னா அந்த பொண்ணோட வாய்ஸ் தெரிஞ்சால் கூட அந்த பொண்ணுக்கு ஆபத்து அப்படின்றது நான் நினைக்கிறேன். அதனால் அந்த பொண்ணோட வாய்ஸ் கூட தெரியக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் நான் பேசினதை மட்டும், நான் அந்த பொண்ணுக்கிட்ட என்ன பேசினேன் அப்படின்றத மட்டும் நான் போடுறேன். எனிவேஸ், இது ஏன் நான் இப்போ போஸ்ட் பண்ணுறேன்னா, இது என்னோட லாஸ்ட் வார்னிங். யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த ப்ராஸ்டிடியூஷன் நெட்வொர்க்கை சேர்ந்த இந்த மீசை முறுக்கு, தமிழன் யூகே, ஹலோ மக்களே, இவங்க எல்லாருக்கும் இங்கேருந்து, அதாவது தமிழ்நாட்டிலேருந்தும் கர்நாடகாவிலேருந்தும் கேரளாவிலேருந்தும் சப்போர்ட் பண்ணுற இந்த ப்ராஸ்டிடியூஷன் நெட்வொர்க் தான் தெரிஞ்சும் ஒரு சிலர் பண்ணுற சப்போர்ட், தெரியாமல் ஒரு சில பெண்கள் கொடுக்குற சப்போர்ட், இதையெல்லாம் நீங்கள் நிறுத்திக்கணும்னு நான் பகிரங்கமாக கேட்குறேன். பகிரங்கமாக ஒரு விஷயம் சொல்கிறேன். உங்களுக்கு எல்லாருக்கும் 10 டேஸ் டைம் தரேன். 10 டேஸ் நான் கொடுக்குற டைம் 10 டேஸ். இந்த 10 டேஸில் நீங்கள் ஸ்டாப் பண்ணலை அப்படின்னா என்னென்னா, நான் இந்த மீசைய முறுக்கு கூட யார் யார் கான்டாக்டில் இருக்காங்க, இந்த யூகே தமிழன் கூட யார் யார் கான்டாக்டில் இருக்காங்க, இந்த ஹலோ மக்களே கூட யார் யார் கான்டாக்டில் இருக்காங்க, இவங்க எல்லாரையுமே நான் வந்து என்னோடய சேனலில் வந்து கரெக்டாக போட்டு காட்டிக்கிட்டு இருக்கேன். ஸோ அவங்க யாருன்னு அவங்களுக்கே தெரியும். அந்த கமெண்ட்ஸ்லேயே ஆகட்டும், அந்த மற்றபடி வந்து வீடியோஸ்லேயே ஆகட்டும், சேனல் மூலியமாக இருக்கட்டும், சப்போர்ட் பண்ணுறவங்க ஸ்டாப் பண்ணிக்கணும், நிறுத்திக்கணும். நிறுத்தலை அப்படின்னா இன்னும் 10 டேஸ் தான் டைம், ஃபைனல் வார்னிங். நீங்கள் நிறுத்தலை அப்படின்னா உங்களுக்கு ஃபேமிலி இருந்தாலும், உங்களுக்கு குழந்தை குட்டிங்க இருந்தாலும், உங்களுக்கு என்ன இருந்தாலும், அழுதாலும் பிறண்டாலும் மன்னிப்பு கேட்டாலும் நாங்கள் மன்னிக்க தயாராக இல்லை. தயவு தாட்சணியமே பார்க்காம எஃப்ஐஆர் போட்டு உள்ளார தூக்கி வச்சிருவாங்க. அதுக்கு நான் ஸ்டெப் எடுத்திருக்கேன். அதில் எந்த மாற்றமும் இல்லை. பொதுமக்கள் நல்லா கவனிங்க. நான் வந்து ஒரு சில யூஆர்எல் எடுக்க சொன்னதுக்கு காரணம் அதுதான். எனிவேஸ், இது என்னோட ஃபைனல் வார்னிங்.